ஈரானின் அணு உலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய சூழலில் ஹார்முஸ் நீரிணையை மூடப்போவதாக ஈரான் அறிவித்துள்ளது. ஹார்முஸ் நீரிணை எங்கே உள்ளது, அது மூடப்பட்டால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன என்பது குறித்து விளக்குகிறார் செய்தியாளர் செல்வசூரியன்.
அமெரிக்கா ஈரானின் அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல உலகம் முழுவதும் போர் பதற்றம் என்பது தொடங்கி இருக்கிறது. இந்நிலையில ஈரான் தன் அருகில் இருக்கக்கூடிய இந்த ஹெர்மோஸ் அப்படின்ற அந்த நீரிணையை மூட இருப்பதாக ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. முதல்ல இந்த நீரிணை என்றால் என்ன, அந்த ஹெர்மோஸ் நீரிணை எங்க இருக்கு அப்படின்றத பார்த்தலாம். இரண்டு கடற்பகுதிகளை இணைக்கக்கூடிய மெலிதான அந்த கடற்பகுதியை நீரிணை அப்படின்ற அந்த பேரை பயன்படுத்தி நம்ம அழைச்சிக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் அந்த ஹெர்மோஸ் நீரிணை என்பது ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஈரான் இடையே அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த பகுதி, அந்த மெலிசான பகுதி இருக்கு இல்லையா, அந்த கடற்பகுதி, அந்த கடற்பகுதி தான். வெறும் 21 கிலோமீட்டரே அகலம் கொண்ட ஒரு கடற்பகுதியாக இது இருந்தாலும் 20% கச்சா எண்ணெய் ஏற்றுமதி அப்படின்றது இந்த பகுதியில தான் நடைபெற இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் 5ல் 1 பங்கு உலக அளவில் உற்பத்தி ஆகக்கூடிய கச்சா எண்ணெயில் 5ல் 1 பங்கு இந்த பகுதி வழியாகத்தான் அந்த சந்தைக்கு எடுத்து செல்லக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமில்லாமல் முக்கியமான துறைமுகமாக இந்த புஜைரா துறைமுகம், சோகார் துறைமுகம், ரஸ் லபான் துறைமுகம், அது மட்டும் இல்லாமல் பந்தார் அப்பாஸ் துறைமுகம், ஈரான் வசம் இருக்கக்கூடிய அந்த துறைமுகமும் இங்கே இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் LNG liquefied natural gas என அழைக்கப்படக்கூடிய அந்த எரிபொருளை அதிக அளவு இந்த பகுதி வழியாகத்தான் உலக நாடுகளுக்கு எடுத்து செல்லக்கூடியதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட 86% LNG case என்பது இந்த வழியாகத்தான் ஆசிய நாடுகளுக்கு எடுத்து செல்லப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பகுதியை மூடுவதனால என்ன விதமான பிரச்சனை ஏற்பட இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே இதை வரலாற்று பூர்வமாக பார்த்தோம் என்றால் 1980 முதல் 88 வரை ஈரான் ஈராக் போர் என்பது நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு காலம். அந்த காலகட்டத்தில் இந்த வழியாக பயணித்த அந்த எண்ணெய் கப்பல்களை இரு நாடுகளும் சண்டையிட்டு அந்த எண்ணெய் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அதனால கூட இந்த போருக்கு வந்து டேங்கர் போர் அப்படின்ற ஒரு பட்டப்பேர் கூட இருக்கிறது. இந்நிலையில இந்த 80-88 காலங்களில் இந்த ஹெர்மூஸ் நீரிணை என்பது மூடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அந்த காலகட்டத்தில் பார்த்தோம் என்றால் உலகம் முழுவதுமே இந்த கச்சா எண்ணெய் தட்டுப்பாடு இருந்திருக்கு. இப்போது அதே நிலை உருவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதே போல இஸ்ரேலும் தொடர்ச்சியாக ஈரான் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. ஓமன் வந்து போருக்கு நாங்கள் வருகிறோம் அப்படின்ற ஒரு அழைப்பையும் விடுத்திருக்கிறார்கள். இந்நிலையில திருப்பியும் இந்த நீரிணை என்பது மூடப்பட்டால் உலகம் முழுவதும் கச்சா எண்ணெய்க்கு ஒரு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் என்பது கண்டிப்பாக உருவாகும். மத்திய கிழக்கு நாடுகளில் தயாராகக்கூடிய அந்த கச்சா எண்ணெயோட விலை பீப்பாய் ஒன்றுக்கு $77. ஒரு பீப்பாய்ன்றது 159 லிட்டராக இருக்கிறது. அதன் விலை 77 அமெரிக்க டாலராக இருக்கிறது. இந்த நீரிணை மூடப்பட்டால் கண்டிப்பாக அந்த விலை என்பது இருமடங்காகும். கிட்டத்தட்ட $120 வரை ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயின் விலை உயரும் அப்படின்றது நிபுணர்களின் கருத்தாக இருக்கிறது. கச்சா எண்ணெயின் விலை உயரக்கூடிய ஒரு சூழல் இருப்பதால கண்டிப்பாக அந்த பெட்ரோல் டீசல் விலை என்பதும் உயர்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதன் எதிரொலியாக அத்தியாவசிய பொருட்களின் விலையும் உயரும். அது மட்டுமில்லாமல் அந்த கச்சா எண்ணெய் விலை உயர்வு அப்படின்றது பங்குச்சந்தைகளையும் ஒரு எதிரொலியை ஏற்படுத்தும் அப்படின்றது நிபுணர்களின் கருத்தாக இருக்கிறது. வெறும் 21 கிலோமீட்டர் அகலம் கொண்ட ஒரு கடற்பரப்பை ஈரான் மூடுவது உலக அளவில் பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதே நிபுணர்களின் கருத்தாக இருக்கிறது.